அனைவருக்கும் வணக்கம். எஸ்பி TNPSC Study Circle Indian Geography Part டூவுக்கான video இது. நான் உங்கள் சரவணன் பெரியசாமி. பார்ட் டூ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்தியாவோட ரிவர்ஸ், குறிப்பாக ஹிமாலயன் ரிவர்ஸ், இமயமலை பகுதியில் உற்பத்தியாகும் ஆறுகள் மற்றும் அவற்றின் சிறப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். சமச்சீர் டென்த்து புக்கில் இருக்கிற கண்டென்ட்டை ஸ்டேட்மெண்ட்டாக ப்ரெசென்ட் பண்ணாமல் எளிமையாக புரியிற மாதிரி மேப் ரீடிங் மெத்தடில் சொல்லி இருக்கிற வாங்க கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். இந்தியாவோட வடிகால் அமைப்பை ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. ஒன்று இமயமலையில் தோன்றக்கூடிய ஆறுகள், மற்றொன்று தீபகற்ப இந்தியாவில் உற்பத்தியாகும் ஆறுகள். இமயமலை ஆறுகளை பார்க்கும்போது சிந்து, கங்கா, பிரம்மபுத்திரா இந்த மூன்று ஆறுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இவை மூன்றும் வற்றாத ஆறுகளும் கூட. வாங்க ஒவ்வொரு ரிவரை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இமயமலையில் உருவாகக்கூடிய ஆறுகள் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம பார்க்க போகிறது எதுன்னு பார்த்தோம்னா சிந்து நதி. இது எங்கே உருவாகுது அப்படின்னு பார்க்கும்போது இமயமலையில் வந்து பார்த்திங்கன்னா கைலாஸ் மலைத்தொடர், அங்கே இருக்கக்கூடிய மானோ சரோவர் லேக் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தா எது உருவாகுதாமா, சிந்து நதி உருவாகுது. இது எல்லாமே எங்கே இருக்குதுன்னா திபெத் பகுதியில். சரிங்களா? திபெத் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது இந்தியாவுக்கு மேலே. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கைலாஸ் மலைத்தொடர், அங்கே இருக்கக்கூடிய மானோ சரோவர் லேக் இருக்குது. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து நதி உருவாகுது. இது எவ்வளவு உயரம் இருக்கக்கூடிய பகுதி அப்படின்னு பார்க்கும்போது ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது மீட்டர். சரிங்களா? சிந்து நதி உருவாகக்கூடிய உயரம் எவ்வளவு இருக்குதாமா, ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது மீட்டர் திபெத்தில் இருக்கக்கூடிய மானோ சரோவர் லேக்குக்கு பக்கத்தில். அங்கிருந்து உருவாகக்கூடிய இந்த சிந்து நதி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உருவாகி எங்கே வருதாமா, இந்தியாவுக்குள்ள வருது. இந்தியாவுக்குள்ள எங்க முதன் முதல்ல உள்ள நுழையுது அப்படின்னு பார்க்கும்போது லடாக் பகுதியில். சரிங்களா? இந்தியாவுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா லடாக் இருக்கு பார்த்தீங்களா, யூனியன் பிரதேசம், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள நுழையக்கூடியதாக இருக்குது. அங்கிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய் எங்க ஜாஸ்கர் மலைத்தொடர், அதாவது ஹிமாலயாவில் நிறைய மலைத்தொடர் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று குறிப்பிட்டு சொல்றாங்க, எதுன்னு ஜாஸ்கர் மலைத்தொடர் அப்படிங்கிறாங்க. அதன் வழியாக பாய்ந்து பாகிஸ்தானுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உள்ள நுழைகிறது. அங்கிருந்து தெற்கு நோக்கி பாய்ந்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து சிந்து நதியுடைய துணையாறுகள் எல்லாமே ஒன்றா இணைஞ்சு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய துறைமுகம் ந நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கராச்சி. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு டெல்டா உருவாக்கி கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அரபிக்கடல் வந்து பார்த்தா கலக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிவருடைய ஃப்ளோ. அதாவது திபெத்தில் உருவாகி இந்தியாவுக்குள்ள உள்ள வந்து அதுக்கப்புறம் பாகிஸ்தானில் போய் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டெல்டாவை உருவாக்கி கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா கராச்சிக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடலோட கலக்குது. எதுன்னு கேட்டாங்கன்னா ரிவர் இந்துஸ். சரியா? இந்துஸ் ரிவர் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக எவ்வளவு நீளம் கொண்டது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர். சரிங்களா? கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர், ரொம்ப நீளமான ஒரு ரிவர் தான். அதில் இந்தியாவில் மட்டுமே எவ்வளவு தூரம் பாய்கிறது அப்படின்னு பார்க்கும்போது எழுநூற்றி ஒன்பது கிலோமீட்டர். அதனுடைய வடிகால் அமைப்பை பார்க்கும்போது பதினோரு லட்சத்தி அறுபத்தையாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் கிலோமீட்டர். சரிங்களா? ரொம்ப நீண்ட பரப்பளவு கொண்டதாக தான் இருக்குது. அதில் இந்தியாவில் மட்டுமே மூணு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்பது ஸ்கொயர் கிலோமீட்டர் பாயக்கூடியது. மொத்த வடிகால் அமைப்புன்னு கேட்டாங்கன்னா பதினோரு லட்சத்தி அறுபத்தையாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் கிலோமீட்டர். அதில் இந்தியாவை மட்டும் கேட்கும்போது மூணு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்பது ஸ்கொயர் கிலோமீட்டர். சரி, ஓகே. இதனுடைய துணையாறுகள் அப்படின்னு பார்க்கும்போது அஞ்சு முக்கியமான துணையாறுகள் இருக்குது. சரிங்களா? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சிந்து, அது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஆறு. அதுக்கு துணையாறு அப்படின்னு பார்க்கும்போது ஜீலம், செனாப், ராவி, பியாஸ், சட்லஜ். சரிங்களா? இதில் சிந்து, ஜீலம், செனாப் இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று மேற்கு திசையில் ஓடக்கூடிய ஆறுகளா? அப்புறம் இந்த மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு உரிமை இருக்குது அப்படின்னு கேட்கும்போது பாகிஸ்தானுக்கு. அடுத்தது ராவி, பியாஸ், சட்லஜ் இந்த மூன்று வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி ஓடக்கூடிய ஆறுகளா? இந்த மூன்றுடைய உரிமை யாருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்தியாவுக்கு. இப்படின்னு பிரிக்கிறாங்க. இதுக்காக போடப்பட்ட ஒரு ஒப்பந்தத்துக்கு பேர் எதுன்னு கேட்டாங்கன்னா சிந்து நதி ஒப்பந்தம் அப்படிங்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது செப்டம்பர் பத்தொன்பதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா உலக வங்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமரச பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. எதுக்காக? நதிநீர் பங்கீடு தொடர்பாக. எந்த நதி அப்படின்னு கே பார்க்கும்போது சிந்து நதி. இதுக்காக இந்தியா சார்பில் நேருமே, பாகிஸ்தான் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா அயூப் கான் என்ன பண்றாங்க, ஒப்பந்தத்தில் சைன் போடுறாங்க. அதன் பிரகாரம் சிந்து, ஜீலம், செனாப் இந்த மூன்று நதிகளுடைய பயன்பாடு பாகிஸ்தானுக்குமே, ராவி, பியாஸ், சட்லஜ் இந்த மூன்று நதிகள் கிழக்கு நோக்கி பாயக்கூடிய இந்த மூன்று நதிகளுடைய பயன்பாடு யாருக்கு இருக்குதாமா? இந்தியாவுக்கு. மொத்த நீரை பார்க்கும்போது எண்பது சதவீத நீரை வந்து பார்த்தா பாகிஸ்தானும் இருபது சதவீத நீரை வந்து பார்த்தா இந்தியாவும் பயன்படுத்துறாங்க. குறிப்பா இந்த அஞ்சு துணையாறுகள்ல மிகப்பெரிய துணையாறு சிந்து நதியுடைய மிகப்பெரிய துணையாறு அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா எதுன்னு பார்த்தா செனாப் தான். சரிங்களா? அதாவது கைலாஸ் மலைத்தொடர் மானச சரோவர் லேக்குக்கு அருகில் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து நதி ஆரிஜின் அங்கிருந்து துவங்கி இந்தியாவுக்குள்ள லடாக் பகுதியில் உள்ள நுழைகிறது. அதுக்கப்புறம் ஜாஸ்கர் மலைத்தொடர் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா விட்டு வெளியே வந்து பாகிஸ்தானுக்குள்ள வருது. அங்கிருந்து தெற்கு நோக்கி பாய்ந்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா கராச்சி, அங்கே போர்ட் சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, துறைமுக நகரம், அதுக்கு அருகில் வந்து பார்த்தீங்கன்னா அரபிக்கடலோட கலக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து நதியுடைய மொத்த பயன்பாடும். இரண்டாவதா நாம பார்க்கக்கூடிய ரிவர் எதுன்னு பார்க்கும்போது கங்கை. உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய உத்தர்காசி டிஸ்ட்ரிக்ட், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கங்கோத்ரி அப்படிங்கிற பனியாறிலிருந்து பாகீரதி அப்படிங்கிற நேமோட வந்து பார்த்தீங்கன்னா கங்கை ஆறு உற்பத்தி ஆகுது. அப்போனா கங்கை ஆறு அதோடைய ஆர்ஜினாக இருக்கும்போது துவக்கத்தில் அதோட என்ன நேம் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாகீரதி. அது எந்த மாநிலம் அப்படின்னு கேட்டாங்கன்னா உத்தரகாண்ட். இந்த நதி உருவாகும் போது எவ்வளவு உயரத்தில் உருவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாயிரத்தி பத்து மீட்டர். சரிங்களா? உயரமான பனிமலையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கங்கை ஆறு உருவாகுது. கிட்டத்தட்ட எவ்வளவாமா ஏழாயிரத்தி பத்து மீட்டர் உயரத்தில். நதியுடைய மொத்த நீளம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டர். சரிங்களா? கங்கையுடைய மொத்தம் நீளம் எவ்வளவு? ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டர். இதனுடைய வடிகால் பரப்பளவு மட்டுமே எட்டு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாலு ஸ்கொயர் கிலோமீட்டர். சரிங்களா? எட்டு லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாலு ஸ்கொயர் கிலோமீட்டர் கங்கையுடைய வடிகால் பரப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா கங்கையுடைய துணையாறுகள் இரண்டு இதாக பிரிப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வட துணையாறுகள், இன்னொன்று தென் துணையாறுகள். வட துணையாறு அப்படின்னு பார்க்கும்போது இந்த மெயின் டார்க் லைன் இருக்கும் பார்த்தீங்களா, இது முழுசுமே வந்து பார்த்தீங்கன்னா கங்கா. அதுக்கு வடக்கு பகுதி பாருங்க, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா துணையாறு கோமதி, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா காக்ரா, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கண்டக், அடுத்தது நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா கோசி. சரிங்களா? இந்த நாலு பார்த்தீங்கன்னா கங்கையுடைய வட துணையாறுகள். அதே கங்காவுக்கு சவுத்து தென்பகுதி பாருங்க, யமுனா, சாம்பல், சோன், இந்த மூன்று வந்து பார்த்தீங்கன்னா தென் துணையாறுகள். சரிங்களா? கங்கையுடைய துணையாறுகள் இரண்டா பிரிக்கிறாங்க. வட துணையாறுகள் எதுன்னு கேட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் கோமதி, அடுத்தது காக்ரா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக இருக்கக்கூடியது கோசி. அதே தென் துணையாறுகள் அப்படின்னு பார்க்கும்போது யமுனை, சாம்பல், அடுத்தது சோன், இந்த மூன்று வந்து பார்த்தீங்கன்னா தென் துணையாறுகள். இந்த துணையாறுகளில் ரொம்ப நீளமானது எதுன்னு பார்க்கும்போது யமுனா தான். சரிங்களா? கங்கையின் மிகப்பெரிய துணையாறு அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா எது ஆன்சர்? ஆமா, யமுனா தான் வந்து பார்த்தா அதற்குண்டான ஆன்சர். சரிங்களா? இப்படி இந்த துணையாறுகள் எல்லாமே ஒன்றா சேர்ந்து எங்கே போகுதாமா? பங்களாதேஷுக்குள்ள என்ட்ரி ஆகுதுங்க. பங்களாதேஷுக்குள்ள போகும்போது கங்கைக்கு வேறொரு நேம் வச்சு சொல்றாங்க. என்ன நேம் அப்படின்னு பார்க்கும்போது பத்மா. சரிங்களா? வங்கதேசத்தில் கங்கை என்னன்னு சொல்றாங்களாமா? பத்மா என்று அழைக்கப்படுகிறது. பத்மா அப்படிங்கிற நேம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கங்கைக்கு பயன்படுத்துறாங்க. எங்கேன்னு கேட்டாங்கன்னா பங்களாதேஷ்ல. இந்த கங்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் மக்கள் அடர்த்தி ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படிங்கிறாங்க. கங்காவுடைய டெல்டா, அது மட்டும் இல்லாமல் இந்த கங்கை பாயக்கூடிய பகுதி. ஏன்னு கேட்டால் ஆண்டு முழுவதும் வற்றாத நீர் வரக்கூடியது. எந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வறட்சி அப்படிங்கிற பேச்சுக்கு இங்கே இடமே கிடையாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தா விவசாயம் சார்ந்து இருக்கிறனால கங்கை டெல்டா முழுசுமே மக்கள் அடர்த்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். உலகின் மிகப்பெரிய ஒரு டெல்டாவை உருவாக்கி கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடாவில் வந்து பார்த்தீங்கன்னா கடலில் கலக்குது. மூன்றாவதா நம்ம பார்க்கக்கூடிய ஆறு எதுன்னு பார்த்தோம்னா பிரம்மபுத்திரா ரிவர். இது எங்கே உற்பத்தி ஆகுதுன்னா திபெத்தில் மான சரோவர் ஏரி, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிழக்கு கைலாஸ் மலைத்தொடரில் செமாய்டங் அப்படிங்கிற ஒரு பனியாறு இருக்குது. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா ரிவருடைய ஆர்ஜின். அதாவது திபெத்தில் மான சரோவர் ஏரி, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு கைலாஸ் மலைத்தொடர் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா செமாய்டங் அப்படிங்கிற ஒரு கிளேசியர், அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா ஆறு வந்து பார்த்தா உருவாகுது. திபெத்தில் இது உருவாகும் போது இதுக்கு என்ன பேர் வைக்கிறாங்கன்னா சாங்போ அப்படிங்கிறாங்க. பிரம்மபுத்திரா ரிவர் வந்து பார்த்தீங்கன்னா திபெத்தில் தான் ஆர்ஜின். அங்கே ஆர்ஜின் ஆகக்கூடிய இடத்துல இதுக்கு பேர் என்னவாமா சாங்போ அப்படிங்கிறாங்க. சாங்போ அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தா தூய்மை அப்படிங்கிறாங்க. திபெத்தில் உருவாகும் போது என்ன சொல்ல வராங்க? சாங்போ. எவ்வளவு உயரத்தில் இது உருவாகுதுன்னா ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது மீட்டர். சரிங்களா?
பிரம்மபுத்திரா ரிவர் வந்து பார்த்தீங்கன்னா திபெத்தில் சாங்போ அப்படிங்கிறாங்க. சாங்போ அப்படின்னு வார்த்தைக்கு என்ன பொருள் தரக்கூடியது? தூய்மை. உருவாகக்கூடிய உய் இடம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேன்னு பார்த்தா திபெத்து. எவ்வளவு உயரம் அப்படின்னு பார்க்கும்போது ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது மீட்டர். அங்கிருந்து இந்தியாவுக்குள்ள வரும்போது அருணாச்சல பிரதேசத்துல திகாங் மலைத்தொடர் அதன் வழியே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ள வருது. இந்தியாவுக்குள்ள வரும்போ வந்ததுக்கு அப்புறம் இதுக்கு என்ன பேர் வைக்கிறாங்க? பிரம்மபுத்திரா. அங்கிருந்து அடுத்தது எங்க போகுதுன்னா பங்களாதேஷ்குள்ள போகுதுங்க. பங்களாதேஷ்குள்ள போகும்போது பிரம்மபுத்திரா ஆறுக்கு என்ன பேர் வைக்கிறாங்க? ஜமுனா. ஏற்கனவே பார்த்துருப்போம், கங்கைனா இந்தியா. அந்த கங்கை வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்குள்ள போகும்போது என்ன பேர் வைக்கிறாங்க? பத்மா. இப்போ ஜமுனா பத்மா, அதாவது கங்கை பிரம்மபுத்திரா இந்த இரண்டும் இணையக்கூடிய பகுதிக்கு பேர் என்னன்னு கேட்டாங்கன்னா மேக்னா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பல்வேறு டெல்டாவை உருவாக்கி வங்காள விரிகுடாவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா ஆறு வந்து பார்த்தீங்கன்னா கடல்ல கலக்குது. அதாவது திபெத்தில் உருவாகி இந்தியாவுக்குள்ள வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்குள்ள போய் அதுக்கப்புறம் டெல்டாவை உருவாக்கி கடலுள்ள கலக்குது. எதுன்னு கேட்டாங்கன்னா பிரம்மபுத்திரா ரிவர். உருவாகக்கூடிய இடத்துல சாங்போ, இந்தியாவுக்குள்ள பிரம்மபுத்திரா. அதே பங்களாதேஷுக்குள்ள போச்சுன்னா அதுக்கு பேர் என்னது? ஜமுனா. பிரம்மபுத்திராவுடைய வெவ்வேறு பெயர்கள் எது எதுன்னு கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்க முடியும். இதோடைய மொத்த நீளம் எவ்வளோன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டருங்க. பிரம்மபுத்திரா இவருடைய மொத்த லென்த் எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர். இந்தியாவில் மட்டுமே தொள்ளாயிரம் கிலோமீட்டர் பாயக்கூடியது. மொத்த வடிகால் அமைப்பு அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர். பிரம்மபுத்திரா ரிவருடைய மொத்த வடிகால் அப்படின்னு கேட்டாங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர். இந்தியா மட்டுமே ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி நானூற்றி பதிமூணு ஸ்கொயர் கிலோமீட்டர் இதனுடைய வடிகால். துணையாறுகள்னு பார்க்கும்போது தீஸ்டா, மனாஸ், பராக், சுபன்ஸ்ரீ. சரிங்களா? நான்கு முக்கியமான துணையாறுகள் வந்து பார்த்தீங்கன்னா சமச்சீர் புக்கில் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் தான் நானும் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? துணையாறுகள் அப்படின்னு பார்க்கும்போது தீஸ்டா, மனாஸ், பராக், சுபன்ஸ்ரீ. கடைசியாக பிரம்மபுத்திரா ஆறை பற்றி ஒரு ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா கீ பாயிண்ட் சொல்லியிருக்கிறேன். இந்த ரிவரில் அமைந்துள்ள முக்கியமான ஒரு தீவு அப்படின்னு கேட்டாங்கன்னா மஜூலி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது எங்கே இருக்குதுன்னு கேட்டாங்கன்னா அஸ்ஸாம். அதாவது எப்பவுமே நம்ம தீவு கூட்டம் அப்படின்னா கடல் தானே பார்ப்போம். ஆனால் நதிக்கு இடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீவு இருக்குது. அது எதுன்னு கேட்டாங்கன்னா மஜூலி. எந்த நதிக்கடையில் அப்படின்னு கேட்டாங்கன்னா பிரம்மபுத்திரா ஆறு. இது எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா அஸ்ஸாம். உலகின் மிகப்பெரிய நதி தீவு எதுன்னு கேட்டால் இதைத்தான் சொல்ல வராங்க. கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஸ்கொயர் கிலோமீட்டர். சரிங்களா? உலகத்தில் இருக்கக்கூடிய நதியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தீவா இதைத்தான் சொல்ல வராங்க. முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவு பரப்பளவு கொண்டது. ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த தீவை ஒரு டிஸ்ட்ரிக்டாகவே அறிவிச்சாங்க. சரிங்களா? இந்தியாவில் ஒரு தீவை இது மாதிரி நதியில உருவாக்கப்பட்ட ஒரு தீவை வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டமாக அறிவிச்சது வந்து பார்த்தீங்கன்னா முதல் தீவு இதுதான். சரிங்களா? எந்த தீவு அப்படின்னு கேட்டாங்கன்னா மஜூலி ஐலாண்டு. எந்த ரிவரில் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா பிரம்மபுத்திரா ஆறு. இதோட நம்மளுக்கு இமயமலையில் உருவாகக்கூடிய ஆறுகள் கங்கை, பிரம்மபுத்திரா ரிவர், இந்துஸ். சரிங்களா? இந்த மூணு ரிவரை பற்றி சமச்சீர் புக்கில் என்னென்ன டேட்டா இருக்குதோ அது எல்லாமே வந்து பார்த்தா ஈஸியாக உங்களுக்கு புரியுற மாதிரி கொடுத்துருப்பேன். இதே மாதிரி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிப்பீட்டாக வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு முன்னால் தமிழ்நாடு ரிவர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன். எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது, பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் கண்டென்ட் வேணாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அதை ப்ரெசென்ட் பண்ணுறேன். Thank you.